ஏக்கா பந்தெல்லாம் போட்டாச்சு, கொஞ்சம் வெளியே வந்து பாக்கியலா?
ஆ அந்த போ தம்பி வாரேன். கொஞ்ச நேரத்துலேயே போட்டிருப்பானா? ஆ ரெண்டு மணி நேரத்துக்குள்ள போட்டானா? சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. ஆள் ஒரு தினசாலா இருக்கான்.
காயோ, இன்னும் ரெண்டு நாளில் எனக்கு கல்யாணம் ஆயிரும். அதுக்கப்புறம் நினச்சாலும் நம்ம சேர முடியாது. நீ எப்படி திரும்பி வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன செய்ய, என் விதி போல நடக்கட்டும்.
பந்தல்காரரே நல்லா அருமையா போட்டிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு. கீழே நல்லா விரிச்சிருக்கீங்க போல.
ஆமாக்க, கீழே மேட்டு விரிச்சிருக்கு, சூப்பர் மேட்டு.
கல்யாணத்துக்கு முந்தின நாள் ராத்திரி ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி கொஞ்சம் பேருக்கு கொடுப்போம். அதுக்கு இந்த பஃபே சிஸ்டம் வச்சு பந்தல் போட சொன்னேனே, போட்டீரா?
அது அந்த சாப்பாடு அவியில எடுத்து எடுத்து சாப்பிடுவோம்ல, அதுதானக்கா? அந்த நீளமா அதுவும் அந்த பக்கம் போட்டிருக்குக்கா, அந்த சைடு வாங்க காட்டுதே.
பரவாயில்ல, ஆள் ஒரு மாதிரி கோணையா இருந்தாலும் நல்லா அழகா வேலை செஞ்சிருக்காரு.
ஏக்கா நீங்க சொன்னது கரெக்டா போட்டிருக்கனாக்கா?
அழகா போட்டிருக்கீங்க பந்தல்காரரே. ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு வேலையும் பண்ணிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு. எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு?
ஏக்கா அந்த பந்தல் இந்த பந்தல் எல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சாயிரம்.
ஏ கடவுளே, என்ன இப்படி விலை சொல்றீங்க? நாற்பத்தஞ்சாயிரமா பந்தலுக்கு?
ஏக்கா இருக்கிறதுலே நான் தாங்க கம்மியான ரேட்டு வாங்குதேன். வெளியே விசாரிச்சு பாருங்கக்கா, அறுபது எழுபதாயிரம் ஆகும். எவ்வளோ நீளத்துக்கு போட்டிருக்கு உங்களுக்கு? வலுவலு சீட்டு, மேட்டு, சாமியான பந்தல் வந்துருங்க.
ஆ சரி, வீட்டுக்கு வாங்க தாரேன். தம்பி சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான். வீணா ஆடம்பர செலவு பண்ணிக்கிட்டு என்ன துட்டு போகுது சை.
வேலை நல்லா இருக்கணுமா, துட்டு கொடுக்க வலிக்கு ஆளு மண்டையும் பாரு குடுமிக்காரி.
இந்தாங்க பந்தல்காரரே, நீங்க கேட்ட காசு.
ஆ தாங்கம்மா.
மைனியோ, என்ன கட்டுக்கட்டா பணம் போகுது?
வா நாத்தனாரே. ஆ பந்தல்காரர் இவங்க தான் பொண்ணு.
ஆ பார்த்தாலே தெரியுதுக்கா பொண்ணுக்கு அம்மான்னு.
ஏய் கோண மூஞ்சி பந்தல்காரரே, யாரை பார்த்து பொண்ணுக்கு அம்மான்னு சொன்னேன்? நான் தான் அந்த பொண்ணு.
டையெல்லாம் அடிச்சுட்டு பொண்ணுக்கு அம்மா வந்து சீன் போட்டுட்டு இருக்கு, பொண்ணு பொண்ணுன்னு <laughs> விளாட்டுத்தனமா பேசுது. ஏக்கா உங்களுக்கு நல்ல சம்மந்தியம்மா கிடைச்சிருக்கா, வாரேங்க்கா.
ஏய் வழுக்க மண்டை, நான் தான் கல்யாண பொண்ணு, நில்லு.
பொண்ணுக்கு அம்மா நல்லா ஜாலி டைப்பா இருக்கு.
ஏய் ஏய் நான் தான் பொண்ணு, ஏய் நில்லு.
நாத்தனாரே டென்ஷன் ஆக வேண்டாம், போயிட்டான்.
பாருங்க மைனியோ, என்னை பார்க்கறதுக்கு என்ன பொண்ணுக்கு அம்மா மாதிரியா இருக்கு. நான் ஏன் அவ்வளவு வயசான மாதிரியே இருக்கேன்?
கொஞ்சம் வயசு தெரியுதுல நாத்தனாரே, அதான் அப்படி சொல்லிட்டு போயிருப்பான். சரி நீங்க வாங்க.
எவ்வளவு சந்தோஷமான மூடோட வந்த எல்லாத்தையும் கெடுத்துட்டான்.
வெளியே அழகா அருமையா பந்தல் போட்டிருக்கு, பார்த்துட்டு வருவோமா? பாத்தீங்கன்னா உன் மூடெல்லாம் சரியாயிரும்.
ஆ சரி வாங்க போவோம்.
எப்படி இருக்கு நம்ம பந்தல்?
மைனியோ, கல்யாணத்தை பந்தலையும் முடிச்சு விட்டுருவீங்களா? ரொம்ப சின்னதா இருக்க.
கூறுகிட்ட நாத்தனாரே, இந்த ஊர்ல பணக்காரங்கள்ல நாங்களும் ஒருத்தர். இந்த குட்டியோண்டு பந்தல கல்யாணத்தை என் தம்பிக்கு நான் முடிச்சு விடுவேனா? இது வீட்டுக்கு வெளியே சும்மா அலங்காரத்துக்காக போட்டிருக்கிற பந்தல். கல்யாணம் பெரிய ஹாலில் நடக்கு.
<laughs> அதான பார்த்தேன், அது சும்மா போட்டதா சூப்பரா இருக்கு. மைனியோ, எனக்கு நகையே கிடையாது, நீங்க எனக்கு நகை போட்டு விடுவீங்களா?
ஆமா, எங்க வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் போட்டு கல்யாணம் முடிச்சு கல்யாணத்தன்னைக்கு நைட்டு கழட்டி அவ்வளோத்தையும் வாங்கி வச்சிருவேன்.
எனக்கு தானே அதெல்லாம் சொந்தம்.
ஆ சொந்தம் தான், சொந்தம் தான். இவளுக்கு அந்த காயத்ரி மேல் போலையா துட்டு துட்டுன்னு சாவுதா. அவளாவது எதுவுமே வேண்டான்னு தான் ஓடனா. இவ அது வேணும் இது வேணுங்க. சாப்பாடு பந்தல காட்டுதேன் வாங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு முதல் நாள் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறோம்.
வாங்க சாப்பாட்டு பந்தல காட்டுங்க.
சூப்பரா இருக்கு மைனியோ, அழகா இருக்கு. இந்த சாப்பாடெல்லாம் அவங்களே எடுத்து எடுத்து சாப்பிடுற மாதிரி தானே. அந்த ஒரு கூட்டம் வருமே எங்க அக்கா கை கூட அதுவெல்லாம் அவ சட்டி சட்டியே தீட்டு ஓடிடுவாளுவோ.
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் எடுத்துட்டு போக முடியாது. ஆளாளுக்கு தேவையானதை வச்சுட்டு திங்க வேண்டியதான். சட்டியோடய தூக்கிட்டு போவாங்க சை.
எங்க அக்கா அவ ஃப்ரெண்டு மாறுவோ எல்லாவளும் சட்டியோட தீட்டு ஓடிடுவாளுவோ. ஆமா, ஒரு பழைய கறி சட்டி கூட விட மாட்டாளுவோ. கவனமா வைங்க.
இது வேறயா இருக்கிற பிரச்சனையில. சரி சரி நாத்தனாரே.
வேற எதுவும் பந்தல் இருக்கா?
வேற என்ன பந்தலு? இது ரெண்டும் தான். சரி, கல்யாணம் பொண்ணு ஒயாம அங்கங்க அலையக்கூடாது, வெளியெல்லாம் வரக்கூடாது, வீட்டுக்கு போ.
<laughs> எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் யாருமே என்ன இப்படி உரிமையா கண்டிச்சதே இல்ல. நீங்க தான் மைனியை திட்டிருக்கியோ? ஆனா போயிட்டாரே.
ஆ சரிம்மா போயிட்டா. எலிய முழுங்கின மலைப்பாம்பு மாதிரி இருக்கா இவ கல்யாணம் பொண்ணும்.
மைனி அங்க இருந்து பாருங்க, என் ட்ரெஸ் நல்லா இருக்கா?
அழகா சூப்பரா ஹன்சிகா மாதிரி இருக்கடா.
<laughs> என்னை டா போட்டு கூப்பிட்ட மொத பொம்பளை நீங்க தான். போயிட்டாரே.
இவ ஒருத்தி ஆனா உனா கொணட்டிக்கிட்டு தெரியுதா பா. இந்த கோணைய சரவணன் என்ன செய்தான்னு தெரியலையே. கல்யாணத்தன்னைக்கு பொண்ணு ஓடி போன மாதிரி இந்த கிறுக்க எங்கேயும் ஓடிடக்கூடாதுப்பா.
சுந்தரி, தேங்காய் கணக்கு இளநி கணக்கு எல்லாம் எடுத்துட்டியா? ஆ, தினமும் வர சொன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வாரன்னுட்டி.
கிளவா கிளவா கிழட்டு கிளவா, வாரத்துக்கு ஒரு முறை தான் வரவேன்னு சொல்லி தானே வேலைக்கு சேர்ந்தேன். கிளவா கிளவா, நைனி அடுத்த மாசத்துல இருந்து வேலைக்கு வரமாட்டேன், சரியா?
என்னட்டி என் தலையில இடிய தூக்கி போடுத? இந்த ஊர்ல உன்னை மாதிரி கணக்கு போடுறதுக்கு இந்த ஊர்ல யாருட்டி இருக்கா மெண்டல்?
கிளவா கிளவா கிழட்டு கிளவா, பண தேவைக்காக வேண்டிதான் உன் தேங்காய் தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் வெளிநாட்டுக்கு போறான், இன்னும் ரெண்டு நாளையில வெளிநாட்டுக்கு போயிடுவாரு. அதுக்கப்புறமா எனக்கு தேவைப்படாது உன் கணத்தையும் உன் தேங்காவையும் நீ வச்சு அள்ளு.
உனக்கு காசு வேண்டட்டி போ, சும்மா வந்து வேலை செஞ்சு கொடுட்டி.
தேங்காய் எடுத்து மண்டையில ஒரே அடி அடிச்சு உன கொண்டு போடுவேன். சும்மா வந்து வேலை செய்வா அவளமே. என் பிள்ளைய என்னால பார்க்க முடியாம நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். போ கிழவா.
வேற யாருட்டி எனக்கு கணக்கு எடுப்பாவா?
மாணவனே மாணவனே நான் இருக்கேன். எம்மா அந்த வந்துட்டாவள ஆண்ட கண்ணு யோகா டீச்சரு. டீச்சரை நீ இந்த தேங்காய் தோட்டத்துக்கு கணக்கு எடுத்துருவியா? மாணவியே மாணவியே நில்லு, இந்த யோகாவை நீ கொஞ்சம் பண்ணு. என் மெண்டல் டீச்சரை யோகா பண்றது இருக்கட்டும், தேங்காய் கணக்கெல்லாம் எடுத்துருவியாட்டி? ஏ ஒண்ணு ஒண்ணு ரெண்டு வா மூஞ்சில நண்டு, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு வா மூஞ்சில நண்டு. கிழவா அருமையா கணக்கு சொல்லுதா, இந்த இவ்வளவு வச்சு கணக்கு எழுது.
எம்மா என் பொண்டாட்டி உசுரை எடுப்பா இவ, இப்போ ஏன் உசுரையா? நான்லாம் இவளுக்கு வேலையே கொடுக்க மாட்டேன். நானே ஒவ்வொரு இளநியா உட்காந்து எண்ணிக்கிட்டுதம்மா, வேண்டே வேண்டாம்.
வயதான மாணவனே அடம்பிடிச்சு அழுறியே, வயிற்றுல ஒரு குத்து விட்டா நீதான் செத்துருவியே.
யோகா டீச்சரை ஓடிரு, கணக்கெல்லாம் ஒன்றை கொடுக்க முடியாது.
சுந்தரியே சுந்தரியே கூடு, கணக்க என் கிட்ட குடுடி. இந்த தாயே உன் தேங்காய் மாங்காய் கணக்கெல்லாம் ஆளை விடுங்கடா சாமி. கிளவா கிளவா, இந்த மாச சம்பளத்தை அக்கௌண்ட்ல போட்டு விட்டுரு. தப்பிச்சண்டா சாமி இந்த கிழவன்ட்ட இருந்து சொல்ல மாட்டுனா கிழவன். படிப்போமா படிப்போமா கணக்கு, தேங்காய் தேங்காய் கணக்கு. ஒன்னு ரெண்டு மூணு, என்னது இது? தேங்காய்.
என் தோட்டமே நாசமா போக போகுது. இவ கணக்கு பார்த்த விளங்கும்.
மாணவனே மாணவனே ஓடாத, நம்ம தேங்காய் கணக்கு எடுப்போம்.
எம்மா ஆளை உடுத்தாய்.
வடிவு பாட்டிட்ட கேட்கணும், தேங்காய் கணக்கை எழுதணும்.
பாப்பா பாப்பா Sherlin Papa என்ன சாப்பிட்டு உட்காந்து இருக்க? எத்தோய் எத்தோய் அத்தை பாட்டியோய், என் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு ஊட்டினியோய்?
எம்மா தாய்க்காரி பெரிய அக்கறையில கேட்க பிள்ளைய போட்டு போட்டு ஓடிட்டு வாயை பாரு. அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, போவோம் சோழிய பாரு.
என்ன அத்தை பாட்டி, நம்ம அத்தை பாட்டி இருக்காங்கங்கிற நம்பிக்கையில் என் பிள்ளைய நான் போட்டுட்டு போட்டுட்டு ஊர் சுத்த போகிறேன். யாருக்காக? உங்கள் எல்லாத்துக்காகவும் தான் நான் ஊறுகாய் விற்க போகிறேன்.
ஊறுகாய் செஞ்ச மாதிரியே தெரியல, இவ ஊறுகாய் விற்க போறானா ஊறுகாய். ஏங்க இந்த நம்ம ரூம் இருக்குல்லங்க, அதில் ஒரு ஏசி வாங்கி தாங்களேங்க, மாட்டிருமோ. ஆ ஒரே வெக்க தாங்க முடியல, மண்டெல்லாம் அப்படியே காந்துதுங்க.
மண்டைக்கு தொப்பி போட்டுக்கோங்க அத்தை பாட்டியோய்.
பேசாம ஈரி. ஏங்க பென்ஷன் பணம் தான் வருதுலாங்க, சேர்த்து சேர்த்து வச்சு என்னத்தை கொண்டு போக போகிறோம்? அவளுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆ ஒரு ஏசி வாங்கி தாங்க, இருக்கவே முடியல.
ஏன் அத்தை பாட்டி, அதான் எங்கள் ரூம் இருக்குல்ல, அங்கே வந்து படுத்துக்கிட வேண்டியதானே. ஒவ்வொரு ரூம்லேயுமே ஏசி மாட்டுவாவோ, கரண்ட் பில்லு அத்துக்கிட்டு போக போகுது.
ஆமா உங்க ரூம்ல அப்படியே படுத்துட்டாலும் எம்மா நீ ஒரு பக்கம் மிதிப்ப, உன் புருஷன் ஒரு பக்கம் கொரட்டை விடுவான். வேண்டாம் தாயி, எங்க ரூமுக்குன்னு ஒரு ஏசி இருந்ததுன்னா நாங்க எப்பனாலும் போட்டுட்டு படுத்து தூங்கிடுவோம்.
அன்னைக்கு தான் பங்கச்சக்கா வீட்டுக்கு ஏசி எடுக்க போனோம். அன்னைக்கு எங்கள் கூட வந்திருக்கலாம்ல, அழகாக ரெண்டு ஏசியை தூக்கிட்டு வந்திருக்கலாம்.
எம்மா உன் கூடையும் உன் கூட்டாளிய கூடயும் வரவே கூடாதும்மா, விளங்கே விளங்காது, கேவலப்படுத்திடுவியோ. அங்க போய் போறவே முடி படுத்து தூங்குனியலாமே கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா?
உன் கூட்டாளி கீதா தான் சொன்னா.
எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு அதை நாதாரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே டெஸ்ட் பண்ணதுக்கு போர்வை கொடுத்தாங்க, குளிர் எப்படின்னு செக் பண்ணதுக்கு.
ஆமா ஆமா, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு காது. ஏங்க சொல்லுங்க, பாபுவை கூட்டிட்டு போய் ஏசி எடுப்போமா?
சரி செல்லம்மா, சாயந்தரம் போவோம்.
எப்பாடி அதிசயம், இன்னைக்கு மழை பெய்யும். என் நெட்டு குறைங்க, சாயந்தரம் நாங்க ஏசி பார்க்க போறோம். வீட்டுல ஈரி இருந்து பிள்ளைய பாத்துக்கண்ணே. ஆ நாங்க பார்த்து முடிச்சுட்டு வருவோம். பிள்ளைய தனியடியே போட்டு போயிடாதடி, கதறிரும்.
ஏ அம்மா, இது என்னமோ நான் பெக்காத பிள்ளை மாதிரியும், இது பாபுவோடைய மொத பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளை மாதிரியும் நான் இதை குடும்பப்படுத்துகிற வரல பேசுதியோ. என் வயிற்றுல சுமந்து பெத்த நான் பெத்த என் பிள்ளை, நான் அப்படி விட்டு போவேனா?
பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறையில, ஒழுங்கா சாயந்தரம் ஈரி. வேற எங்கேயாவது போனா காலை தரிச்சு விடு வந்துருச்சு.
ஆ சரி சரி.